வாங்க குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு புது விளையாட்டை விளையாட போறோம். இந்த விளையாட்டு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இது என்ன விளையாட்டு தெரியுமா? இதுதான் விலங்குகளின் ஒலிகள் சவால். கேட்கவே எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல? இந்த விளையாட்டுல நான் சில விலங்குகள் சத்தங்களை போடுவேன். அந்த சத்தத்தை கேட்டுட்டு அது என்ன விலங்குன்னு நீங்க சொல்லணும், சரியா? ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க எல்லாரும் கண்டிப்பா கண்டுபிடிச்சிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க காதுல காதுகளை நல்லா திறந்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சத்தமும் ரொம்ப முக்கியம். ரெடியா எல்லாரும்? ஆரம்பிக்கலாமா? முதல்ல நம்ம வீட்ல அடிக்கடி பார்க்கிற ஒரு செல்லமான விலங்கோட சத்தம் கேட்கலாம். நல்லா கேளுங்க. இது என்ன சத்தம்?
Five, four, three, two, one.
சரியா சொன்னீங்க. இது ஒரு நாய்க்குட்டியோட சத்தம். நாய்க்குட்டினா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? அடுத்து நம்ம காட்டுக்கு போகலாமா? காட்டுல நிறைய வித்தியாசமான விலங்குகள் இருக்கும் இல்லையா? இப்ப ஒரு பெரிய பூனையோட சத்தம் கேட்கலாம். அது எப்படி உருமுன்னு கேளுங்க. கேட்டீங்களா? இது என்ன சத்தம்?
Five, four, three, two, one.
ஆமா, இதுதான் சிங்கத்தோட கர்ஜனை. சிங்கம் காட்டுக்கு ராஜான்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப தைரியமான விலங்கு. இப்போ வேற ஒரு சத்தம். இதுவும் காட்டுல இருக்கிற ஒரு விலங்கு தான். ஆனா இது மரத்துல தாவி தாவி போகும். என்ன சத்தம்னு யூகிக்க முடியுதா?
Five, four, three, two, one.
சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. இதுதான் குரங்கு கத்துற சத்தம். குரங்குகள் மரத்துக்கு மரம் தாவி விளையாடுகிறது. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். சரி, அடுத்தது ஒரு வித்தியாசமான பறவையோட சத்தம். இந்த பறவை ரொம்ப அழகா பாடும். என்ன பறவையா இருக்கும்? இது என்ன சத்தம்?
Five, four, three, two, one.
ரொம்ப இனிமையா இருக்குல்ல? இதுதான் குயில் பாடுற சத்தம். குயில் கூவுனா வசந்த காலம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம பண்ணைக்கு போகலாம். பண்ணையில நிறைய வீட்டு விலங்குகள் இருக்கும். இப்போ இது என்ன விலங்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
Five, four, three, two, one.
Very good. இது ஆடு கத்துற சத்தம். அடுத்தது பண்ணையில இருக்கிற இன்னொரு பறவையோட சத்தம். இது காலையில எல்லாரையும் எழுப்பும். அது என்ன பறவை?
Five, four, three, two, one.
சரியா சொன்னீங்க. இதுதான் சேவல் கூவுற சத்தம். சேவல் காலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே கூப்பிடும். இப்போ ஒரு பெரிய விலங்கோட சத்தம் கேட்கலாம். இதுக்கு தும்பிக்கை இருக்கும், ஞாபகம் இருக்கா?
Five, four, three, two, one.
ஆமாம் குட்டீஸ், இது யானையோட பிளிரல் சத்தம். யானை ரொம்ப பெரிய விலங்கு, ஆனா அது ரொம்ப சாதுவானது. சரி, நம்ம இன்னும் சில விலங்குகளோட சத்தங்களை கேட்கலாமா? ரொம்ப ஜாலியா இருக்குல்ல? இது என்ன சத்தம்?
Five, four, three, two, one.
சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. இது நம்ம வீட்டு பூனைக்குட்டியோட சத்தம். இது என்ன சத்தம்?
Five, four, three, two, one.
இதுதான் தவளையோட சத்தம். தவளை எங்க இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல? தண்ணீர்லயும் நிலத்திலையும் இருக்கும். மழை பெய்யும் போது தவளைங்க நிறைய சத்தம் போடும். இப்போ ஒரு பாம்பு எப்படி சீரும்னு கேட்கலாமா? கொஞ்சம் பயமா இருக்கா? பயப்படாதீங்க, இது வெறும் சத்தம் மட்டும்தான். கேட்டிங்களா? இதுதான் பாம்பு சீர்ற சத்தம். பாம்பு தரையில ஊர்ந்து போகும். அடுத்த சத்தம் கேட்கலாமா?
Five, four, three, two, one.
சரியா சொன்னீங்க. இது கழுத கத்துற சத்தம்.
Five, four, three, two, one.
ஆமாம், இது பசுமாடு கத்துற சத்தம். பசு நமக்கு ரொம்ப சத்தான பால் கொடுக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடலாமா? அடுத்ததா ஒரு சத்தம் கேட்கலாம்.
இது என்ன சத்தம்?
Five, four, three, two, one.
இதுதான் காக்கா கத்துற சத்தம். இப்போ சேவலோட குட்டி எப்படி கூப்பிடும்னு கேட்கலாமா? ரொம்ப அழகா இருக்குல்ல? இது கோழி குஞ்சு கொஞ்சுற சத்தம். அடுத்து ஒரு சத்தம் கேட்கலாம்.
Quack.
இதுதான் வாத்து கத்துற சத்தம். வாத்து எப்படி நடக்கும்னு பார்த்திருக்கீங்களா? அது தண்ணியில நீந்தவும் செய்யும். ம் குதிரை எப்படி ஓடும்னு உங்களுக்கு தெரியும்ல? சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. இது குதிரை கணக்கிற சத்தம். இன்னும் ஒரு விலங்கு சத்தம் கேட்கலாமா? இது ரொம்ப சின்ன விலங்கு, ஆனா வேகமா ஓடும். இது என்ன சத்தம்?
Five, four, three, two, one.
இதுதான் எலி கீச்சிடுற சத்தம். கடைசியா இன்னொரு பறவையோட சத்தம் கேட்கலாம். இந்த பறவை ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும். இது என்ன சத்தம்?
Five, four, three, two, one.
இதுதான் கிளி பேசுற சத்தம். கிளி நம்ம பேசுற மாதிரியே திரும்பி பேசும். சூப்பர் குட்டீஸ், நீங்க எல்லாருமே எல்லா விலங்குகளோட சத்தத்தையும் சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. ரொம்ப நல்லா விளையாடுனீங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இதே மாதிரி இன்னும் நிறைய விலங்குகளோட சத்தங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு எல்லா விலங்குகளையும் நல்லா அடையாளம் தெரியும். அடுத்த தடவை வேறு ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சுட்டி சுட்டி வேர்ல்ட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பாய் குட்டீஸ்.